கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பித்த மண் சரிவு இலங்கையில் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அல்லது வானிலை சார் நிகழ்வுகளை எதிர்வு கூறுவது போல் புவிநடுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை எதிர்வு கூற முடியாது. ஆனால் புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான விடயம். இலங்கையில் ஒரு மிக அறிந்த கால பகுதிகளில், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சுக்கு பின்னர் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய புவிநடுக்க நிகழ்வுகள் இதுவரைக்கும் நடந்தது இல்லை. ஆனால் எதிர்காலத்திலும் அத்தகைய நிலைமைகள் தான் இருக்கும் என்று மிக தெளிவாக கூற முடியாது. ஆகவே அதே பகுதியில் அதே இடத்தில் மீளவும் ஒரு நிலநடுக்கம் நிகழ்ந்தால் கிட்டத்தட்ட அன்று இரண்டாயிரம் என்ற அளவு இப்பொழுது இரண்டு லட்சம் என்ற நிலைமைக்கு மாறலாம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையின் காலநிலை தொடர்பில் பல விடயங்களை பதிவு செய்திருக்கின்றீர்கள், பல விடயங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொடுத்திருக்கின்றீர்கள். சில விடயங்களில் அங்கு இருக்கக்கூடிய துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுடைய சில கவனக்குறைவு காரணமாக சில அனர்த்தங்கள் பெரும் அனர்த்தங்களாக இடம்பெற்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இன்று வரையும் அந்த துறை சார்ந்து துல்லியமான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியரான நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அனர்த்தங்கள் இலங்கையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு முன்னதாக இன்றைய நாளிலிருந்து ஒரு மழை வீழ்ச்சி ஒரு மூன்று தினங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மூன்று தினங்களுக்கான மழை வீழ்ச்சியினுடைய வீரியம் எப்படி இருக்கின்றது, அல்லது அது ஒரு இலேசான மழையாக இருக்கின்றதா, அல்லது பருவகால மழையாக எடுத்துக்கொள்ளலாம்?
ஆஹ் இல்ல, இது ஒரு பருவகாலத்தில் நிகழ்கின்ற ஒரு சிறிய தீவிரமான மழைவீழ்ச்சிக்குரிய நிலைமைகளே காணப்படுகின்றது. நேற்று முன்தினம் இலங்கையினுடைய தென்கிழக்காக, வங்காள விரிகுடாவின் தென்கிழக்காக உருவாகிய ஒரு காற்று சுழற்சி ஒன்று மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் நிலை கொண்டிருக்கின்றது. அதேபோல ஏற்கனவே இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டதாக ஒரு வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்றும் காணப்பட்டிருந்தது. அத்தோடு இந்த காலப்பகுதிக்கு உரித்தான கீழை காற்றுகளின் அதிக ஈரப்பதம் கொண்ட கீழை காற்றுகளின் வருகையும் இருப்பதனால் இன்று, அதாவது டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினோராம் தேதிகளில் சற்று அதிகமான மழை வீழ்ச்சியை வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மத்திய மாகாணங்கள் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இது ஒரு பருவகாலத்து நிகழ்வாக இருந்தாலும் கூட மழை வீழ்ச்சியை பொறுத்தவரை சற்று கனமான மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சற்று தீவிரமான வானிலை நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகின்றது.
இப்போது மலையக பகுதியிலே ஒரு அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த மக்கள் மீண்டும் ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவித்தலுக்கு இணங்க இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவிக்கின்றது. இதே கருத்தை தான் நீங்கள் கடந்த வாரங்களில் கூறி ஒரு பெரும் பேசுபொருளாக ஊடக பரப்பிலே மாறியிருந்தது. கிட்டத்தட்ட நீங்கள் கூறிய விடயத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு விடயங்களையும் நீங்கள் எப்படி ஒப்பு நோக்குகிறீர்கள்?
உண்மையில் கடந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மத்திய, தென் மற்றும் ஊவா சப்ரகமுவ மாகாணங்கள் மிக அதிக மழைவீழ்ச்சியை பெற்றதனால் ஏற்கனவே அந்த பிரதேசங்களுடைய மண் வந்து அதிகளவிலான ஈரக்கொள்ளளவை கொண்டு அதன் பின்னர் அந்த காற்று சுழற்சி ஒரு புயலாக வலுப்பெற்றதன் பின்னர் கிடைக்கப்பெற்ற மிக கனமழை காரணமாக அந்த பிரதேசங்கள் மண்சரிவு அபாயத்தை எதிர்கொண்டிருந்தது. உண்மையில் அந்த மண்சரிவு அபாயத்திற்கு பின்னர் அந்த மண்ணில் உள்ள ஈரப்பதம் குறைகின்ற அளவுக்கு அங்கு ஒரு மிகப்பெரிய வெப்பநிலை நிலவவில்லை என்பதை நான் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக டிட்வா புயலுக்கு பின்னதாக மத்திய மற்றும் ஊவா சப்ரகமுவ மாகாணங்களுடைய வெப்பநிலையினுடைய சராசரி அளவு மிக குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகிறது. மிக குறிப்பாக கடந்த ஏழு நாட்களாக அதிகூடிய மழை வீழ்ச்சி, அதிகூடிய வெப்பநிலை இரத்தினபுரி மாவட்டத்திலும் அதிகுறைந்த வெப்பநிலை வந்து நுவரெலியா பிரதேசங்களிலுமே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கடுமையான ஈரப்பதன் காரணமாக நிகழ்ந்த மண் சரிவு எந்த வகையிலும் குறைவடையாமல் தொடர்ந்து அதே நிலைமையில் இருக்கின்ற அளவுக்கு வெப்பநிலை குறைவும் காணப்பட்டிருக்கின்றது. அத்தகைய சூழ்நிலையில் மீண்டும் மழை தொடங்கி இருக்கின்றது. கடந்த சில நாட்களாகவே மலையக பகுதிகளில் குறிப்பாக மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், தென் மாகாண பகுதிகளில் மழை வீழ்ச்சி இடைக்கிடையே கிடைத்துக் கொண்டிருப்பதன் காரணமாக இன்றும் கூட மக்கள் வெள்ள அனர்த்தம் அல்லது நிலச்சரிவு அனர்த்தம் காரணமாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள் வந்து நிலச்சரிவுக்குரிய அபாய பிரதேசங்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றும் கூட அந்த நிலைமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பித்த மண்சரிவு இலங்கையில் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையினுடைய கிழக்கு கரைகளை அல்லது வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதியை அண்மிக்கும் என்றும் அப்பொழுதும் இந்த பிரதேசங்கள் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த நிலச்சரிவு அனர்த்தத்தை பொறுத்தவரையில் முடிவுக்கு வந்துவிட்டதாக கருத முடியாது. ஏனென்றால் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. கிடைத்த மழையினுடைய ஆவியாக்கம் நடைபெறும் அளவிற்கு அந்த பிரதேசங்களினுடைய வெப்பநிலை காணப்படவில்லை, குறைவான வெப்பநிலையே காணப்படுகின்றது. ஏற்கனவே பலவீனமான ஒரு புவியியல் அமைப்பு சார்ந்த நிலைமை அந்த மண்சரிவு ஏற்பட்ட இடங்களில் காணப்படுகின்றது. அந்த நிலைமையை தொடர்ந்து கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியும் தூண்டும் என்பதனால் பொதுமக்கள் தொடர்ச்சியாக அடுத்த சில நாட்களுக்கும் அவதானமாக இருப்பது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கும் என நம்பலாம்.
ஆம், நீங்கள் கடந்த வாரம் கூறிய ஒரு செய்தி தொடர்பில் தான் பலரும் அதனை பல கோணங்களில் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டில் முன்கூட்டியே புவி அதிர்வுகள் நடக்கும் என்பதை எதிர்கூறுவது எந்த வகையில் அது ஒரு சாத்தியமாக இருக்கின்றது? உங்களுடைய துறை சார்ந்து வானிலை மாற்றங்களை சரியாக கூறுவது, கணிப்பது என்பது ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஆனால் ஒரு நாட்டின் நில அதிர்வுகளை எப்படி கணக்கிட முடியும் அல்லது எவ்வாறான வகையில் அது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கின்றது?
நிச்சயமாக உண்மையில் வானிலை சார் அனர்த்தங்களை அல்லது வானிலை சார் நிகழ்வுகளை எதிர்வு கூறுவது போல் புவிநடுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை எதிர்வு கூற முடியாது. ஆனால் புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான விடயம். உண்மையில் நான் ஒரு குறிப்பிட்ட ஊடகத்துக்கு வழங்கியிருந்த நேர்காணலில் குறிப்பிட்ட விடயம், எங்களுக்கு இந்த மண் சரிவு, சூறாவளி, புயல், சுனாமி அனர்த்தங்கள் போன்று என்றோ ஒரு நாள் புவிநடுக்கம் சார்ந்த அனர்த்தங்களும் எங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உதாரணமாக கடந்த கால தரவுகளின் அடிப்படையில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி கொழும்பு துறைமுகத்தை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்ட நில நடுக்கம் காரணமாக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதற்கு உண்மையில் எழுத்துப்பூர்வமான வரலாற்று ஆவணங்கள் உள்ளன. இது தொடர்பான ஆவண வெளியீடு போர்த்துகலின் லிஸ்பன் நகரிலேயே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இன்று வரைக்கும் பல ஆய்வு கட்டுரைகளில் அது தொடர்பான விவர விவரங்கள் தெளிவாக எடுத்து காட்டப்பட்டுள்ளன. அத்தோடு இலங்கைக்கு கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் என்றோ ஒரு நாள் இந்த சிறிய அதிர்வுகள் வந்து பெரிதாக மாறலாம். அதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் அந்த மக்களை என்று மக்களை விழிப்பூட்டும் வகையிலேயே அந்த பதிவினை நான் மேற்கொண்டிருந்தேன். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்வியின்படி புவிநடுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை நாங்கள் எதிர்வு கூற முடியாது. ஆனால் அது நிகழ்கின்ற பொழுது நாங்கள் நடந்து கொள்கின்ற முறைமைகளும் அல்லது அதற்கு ஏற்றவாறு எங்களுடைய அபிவிருத்தி செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்வதன் வழிமுறைகளின் ஊடாக நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். உதாரணமாக நான் குறிப்பிட்ட விடயம், ஒரு புவிநடுக்கம் என்பது இன்றோ அல்லது இந்த மாதமோ அல்லது இந்த வருடமோ அல்லது இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்குள்ளோ ஏற்படும் என்றல்ல. ஆனால் என்றோ ஒரு நாள் இலங்கை அதற்குரிய வாய்ப்பை கொண்டிருக்கின்றது. மிக பலர் நாங்கள் புவித்தகட்டு எல்லையில் இல்லை என்றும் நாங்கள் புவித்தகட்டின் மையத்தில், குறிப்பாக இந்தோ ஆஸ்திரேலிய புவித்தகட்டின் மையத்தில் இருக்கின்றோம் என்ற ஒரு பொத்தாம் பொதுவான கருத்தினை வைத்துக் கொண்டு இலங்கைக்கு புவிநடுக்கம் சார்ந்த அனர்த்தங்கள் இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையின் புவிநடுக்க வாய்ப்பு தொடர்பாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் அந்த வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. அத்தோடு அந்த ஆய்வு கட்டுரைகளில் கடந்த சில நூற்றாண்டுகளாக, அதாவது மூன்று நான்கு நூற்றாண்டுகளாக எங்களுடைய இலங்கையில் அல்லது இலங்கை சூழ உள்ள பகுதிகளில் நிகழ்ந்த சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் பற்றிய விவரங்களையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு புவிநடுக்க நிகழ்வு என்றோ ஒரு நாள் ஏற்படும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையில் அறவே ஏற்படாது, அதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்று கூறுவது மக்களை விழிப்படைய விடாமல் செய்கின்ற ஒரு செயற்பாடு.
உண்மையில் மக்கள் விழிப்படைந்து செயற்படுவதனூடாகத்தான் ஒரு அனர்த்தத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைக்க முடியும். உண்மையில் இந்த நிகழ்வு ஒரு ஐந்து வருடங்களோ அல்லது பத்து வருடங்களோ அல்லது இருபத்தைந்து வருடங்களுக்குள்ளோ நிகழாமல் போகலாம். ஆனால் என்றோ ஒரு நாள் அது ஏற்படக்கூடும். ஆகவே அது தொடர்பான விழிப்புணர்வை எமது இளைய தலைமுறை பெற்றிருப்பதனூடாக அவர்கள் அந்த காலத்தில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். அதை விடுத்து அத்தகைய ஒரு நிகழ்வு ஏற்படாது என கூறுவது அவர்கள் தங்களுடைய இந்த புவிநடுக்கம் தொடர்பான அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் அல்லது புவிநடுக்கம் தொடர்பான விழிப்புணர்வை மேம்படுத்திக் கொள்வதையும் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாகவே நான் கருதுகின்றேன்.
ஆம், எப்படி அந்த கருத்து பேராசிரியர் பிரதீபராஜா அவர்கள் கூறியிருக்கின்றார் புவிநடுக்கம் ஏற்பட போகின்றது, அடுத்ததாக இலங்கையில் புவிநடுக்கம் என்கின்ற தகவல் பல இடங்களிலே நீங்களும் பார்த்திருப்பீர்கள். பலர் விவாத பொருளாக்கினார்கள், பலர் அதில் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அதில் எங்கு அந்த விடயம் மடைமாற்றப்பட்டது?
உண்மையில் அது குறிப்பிட விடயம் என்னென்றால், அதான் அந்த ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் அவர்கள் கேட்டிருந்த வினா என்னவென்றால், இலங்கைக்கு எத்தகைய அனர்த்த ஆபத்துக்கள் இருக்குது என்பது. ஆகவே நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் என்னென்றால், எங்களுக்கு புவிநடுக்கத்துக்கான ஒரு சில அறிகுறிகள் இருக்கின்றன. எங்களுடைய பிரதேசங்களில் சின்ன சின்ன அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆகவே எங்களுக்கு புயல், மழை, வெள்ளம், சுனாமி, வறட்சி, இடிமின்னல் போன்று என்றோ ஒரு நாள் புவிநடுக்க நிகழ்வும் இடம்பெறலாம் என்பதில் ஒரு விழிப்புக்காகவே கூறியிருந்தேன். ஆனால் அதனை த பலர் தங்களுடைய சுயலாப நோக்கத்திற்காகவும் அல்லது தங்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு அடிப்படையிலும் அதை வெவ்வேறு பரிமாணங்களில் கூறுகின்ற விடயத்தை நான் அவதானித்திருக்கின்றேன். உண்மையில் சில ஊடகங்களும் இதனை ஊதி பெருப்பித்திருந்தன. ஆனால் உண்மையான விடயம் என்னவென்றால், மக்கள் மத்தியில் இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் இலங்கையில் ஒரு மிக அறிந்த கால பகுதிகளில், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சுக்கு பின்னர் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய புவிநடுக்க நிகழ்வுகள் இதுவரைக்கும் நடந்தது இல்லை. ஆனால் எதிர்காலத்திலும் அத்தகைய நிலைமைகள் தான் இருக்கும் என்று மிக தெளிவாக கூற முடியாது. ஏனென்றால் நாள்தோறும் எங்களுடைய பிரதேசங்களில், குறிப்பாக இலங்கையின் கீழாக அல்லது இலங்கையின் வேறுபட்ட பிரதேசங்களில் அல்லது இலங்கைக்கு அண்மித்ததாக மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் பதிவாகி இருக்கின்றன. உண்மையில் எங்களுடைய வடக்கு பகுதியில் கூட அண்மையில் கடந்த ஆண்டு வவுனியாவின் மரக்காரம்பளை பிரதேசத்தில் நிகழ்ந்த புவி புவி நடுக்கத்தினுடைய சிறிய உணர்வு அதிரப்பட்டு அதிர்வு உணரப்பட்டு அனுராதபுரத்தில் பொருத்தப்பட்டிருந்த சைஸ்மோகிராஃபில் அது ஒன்று தசம் ஒன்பது ரிக்டர் என்ற அளவில் பதிவாகி இருந்தது. ஆகவே நான் குறிப்பிட வந்த விடயம் என்னவென்றால், இத்தகைய சிறிய புவிநடுக்க அனர்த்தங்கள் என்று ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய அனர்த்தமாக மாறலாம். ஆகவே மக்கள் அது தொடர்பாகவும் விழிப்பாக இருந்து கொண்டால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். உதாரணமாக ஜப்பான் நாட்டில் நேற்றைய தினம் ஒரு நிலநடுக்கம் பதிவாகியதாக எங்களுக்கு பல ஊடகங்கள் தகவல் தெரிவித்தன. ஆனால் அதனுடைய ரிக்டர் அளவு ஏழு தசம் ஆறு என்ற அடிப்படையில் தான் இருந்தது. ஆகவே அந்த ஏழு தசம் ஆறு என்ற ரிக்டர் அடிப்படையில் அந்த புவிநடுக்கம் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஜப்பான் மக்கள் மிக மிக குறைவான சேதங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மிக பிரதானமான காரணம் அவர்கள் அந்த புவிநடுக்கம் தொடர்பான மிகப்பெரிய அளவிலான தெளிவுகளையும் விழிப்புணர்வையும் பெற்றிருப்பதுதான். அதற்கு ஏற்ற வகையில் அவர்கள் தங்களுடைய கட்டுமானங்கள் மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நாமும் எங்களுக்கு ஒரு பெரிய நிலநடுக்கம் இன்று வரைக்கும் ஏற்படவில்லை. ஆனால் வரலாற்று தரவுகள் அல்லது ஆய்வு கட்டுரைகள் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் நிகழ்ந்து இரண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்பட்டிருக்கின்றனர். உண்மையில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு இரண்டாயிரம் பேர் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டு லட்சம் பேருக்கு சமனானது.
ஆனால்
ஏனென்றால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எங்களுடைய குடித்தொகையினுடைய நிலைமையும் அல்லது நகராக்க நிலைமையும் இப்போது இருந்தது போன்று இருந்திருக்காது. நிச்சயமாக மிக மிக குறைவாகவே இருந்திருக்கும். ஆகவே அதே பகுதியில் அதே இடத்தில் மீளவும் ஒரு நிலநடுக்கம் நிகழ்ந்தால் கிட்டத்தட்ட அன்று இரண்டாயிரம் என்ற அளவு இப்பொழுது இரண்டு லட்சம் என்ற நிலைமைக்கு மாறலாம். ஆகவே அது தொடர்பாகவும் ஏனைய பல தரவுகள் இருக்கின்றன. இன்று வரைக்கும் இலங்கையினுடைய பல பிரதேசங்களில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்க பதிவுகள் உணரப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த சிறிய நிலநடுக்கங்கள் என்று ஒரு நாள் ஒரு பெரிய நிலநடுக்கமாக வரலாம். மக்கள் அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை பெற்றிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த விழிப்புணர்வு பதிவு விடப்பட்டிருந்தது. ஆனால் அதனை சிலர் தங்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்காகவும் தனிப்பட்ட நிலைமைகளை தீர்ப்பதற்காகவும் பயன்படுத்திக் கொண்டார்கள் என்பதே உண்மை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் மக்களை ஒரு குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக விழிப்புணர்வு ஊட்டாமல் மக்களை ஒரு அறியாமை நிலையில் வைத்திருப்பது என்பதுதான் மோசமானது. ஏனென்றால் ஒரு சாத்தியமான அனர்த்தம் தொடர்பான விழிப்புணர்வையும் தெளிவையும் பெற்றிருந்தால் எங்களுக்கு ஒரு காலத்தில், இன்றில்லை என்றோ ஒரு காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் அளவை கணிசமாக குறைக்க முடியும். நான் மீளவும் குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால், நேற்றைய தினம் ஜப்பானில் நிகழ்ந்த நிலநடுக்க நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய அனர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலநகர்வு. ஆனால் ஜப்பானில் மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றால் ஜப்பானினுடைய கட்டுமானங்கள் அல்லது மக்களுக்கு அது தொடர்பான மிகப்பெரிய விழிப்புணர்வு ஊட்டல் இருக்கின்றது. ஆகவே அத்தகைய ஒரு விழிப்புணர்வு ஊட்டலை நாங்களும் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இலங்கையில் சுனாமி அனர்த்தம் என்பதே பலருக்கு தெரியாத ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடற்கோளின் காரணமாக நாங்கள் குமரி கண்டத்தை கடல் கடற்கோள் அழித்திருந்தது என்ற விடயத்தை நாங்கள் தெரிந்திருக்கின்றோமே தவிர, நான் அறிந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் ஒரு கடந்த அஞ்சு ஆறு நூற்றாண்டுகளாக மிகப்பெரிய அளவிலான சுனாமி அனர்த்தம் நிகழ்ந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நிகழ்ந்ததற்கு பிறகுதான் நாங்கள் சுனாமி அனர்த்தம் பற்றிய விழிப்புணர்வை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எங்களை பொறுத்தவரையும் மிக குறிப்பாக குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், எங்களுடைய பிரதேசங்களில், அதாவது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அனர்த்தம் நிகழ்ந்த பொழுது எமக்கு கிடைத்திருந்த மிகப்பெரிய பலவீனமான விடயம் என்னவென்றால், பலர் கடல் உள்வாங்கிய பொழுது அதனுடைய தீவிரம் அல்லது அதனுடைய ஆபத்து தெரியாமல் அந்த கடலை பார்க்க சென்றவர்கள் தான் அதிக அளவில் இறந்தார்கள் என்பது அப்போதைய பத்திரிகைகளில் வந்த செய்தி. அதற்கு காரணம் சுனாமி பற்றிய தெளிவு மக்களுக்கு ஏற்படுத்தப்படவில்லை அன்றைய காலகட்டத்தில். அதே போன்ற ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்பதற்காக, மக்களுக்கு ஒரு தெளிவூட்டலை வழங்க வேண்டும் என்பதற்காகவே நான் அந்த பதிவினை மேற்கொண்டிருந்தேன். சிலர் கூறுகின்றார்கள், ஒரு ஏற்கனவே டிட்வா புயலின் காரணமாக ஒரு பெரிய அனர்த்தம் நிகழ்ந்த காலப்பகுதியில் நான் அந்த கருத்தை கூறியதனால் பலர் அச்சமடைந்திருப்பதாக. உண்மையில் ஒரு அனர்த்தம் நிகழ்ந்த காலப்பகுதியில் தான் இன்னொரு அனர்த்தம் பற்றிய சாத்தியத்தன்மை பற்றியும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். உண்மையில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி நிகழ்ந்ததன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களில் ஒன்று சுனாமி பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதுதான். நான் அறிந்து கிளிநொச்சியின் பரந்தனில் நிலையம் அமைத்திருந்த சொலிடார் என்ற நிறுவனம் பலனங்களின் கூட்டோடு அந்த காலப்பகுதியில் சுனாமி பற்றிய புவிநடுக்கம் பற்றிய தெளிவை பல மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதற்கு பிற்பட்ட காலங்களில் அத்தகைய தெளிவூட்டல் ஏற்படுத்தப்படவில்லை. ஆகவே மக்கள் தெளிவாக இருப்பதும் பல விடயங்களை அறிந்து கொள்வதும் இன்றில்லாவிட்டாலும் என்றோ ஒரு நாள் ஏற்படக்கூடிய அனர்த்தத்திலிருந்து தம்மை பாதுகாப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த பொறிமுறையாகவே நான் அதனை பார்க்கின்றேன்.
ஆம், இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. இலங்கை பூமியின் மிக பாதுகாப்பான தட்டிலே இருக்கிறது என்றும் அதனால் இலங்கையின் மிகப்பெரிய நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. ஒரு பாதுகாப்பான நிலக்கீழ் தட்டில் தான் இலங்கை இருப்பதனால் அதற்கான சாத்தியங்களை அது தொடர்பில் இப்போது எந்த ஒரு சிறு விரிசல்களோ அல்லது இடைவெளிகளோ ஏற்பட்டதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்று கூறப்படுகிறது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
அப்படி என்றால் அது மிகப்பெரிய, அது மிக பாதுகாப்பான தட்டில் இருந்திருந்தால் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு நிலநடுக்கம் எந்த காரணத்தினால் உருவாகி இருந்தது, அதற்கு பின்னர் சிறிய சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் எந்த காரணத்தினால் உருவாகி இருக்கின்றது? ஆகவே இது ஒரு மிகவும் முக்கியமாக கேட்கப்பட வேண்டியது. நானும் பல வலைத்தளங்களை பார்த்திருந்தேன். பலர் குறிப்பிடுகின்றார்கள் பூ இலங்கை மிக பாதுகாப்பான மையத்தில் இருப்பதாக. அப்படி ஒரு பாதுகாப்பான மையத்தில் இருந்தால் ஏன் இலங்கையில் சிறிய சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் நிகழ வேண்டும்? ஆகவே மக்கள் கூறுகின்ற அந்த பாதுகாப்பான தகடு என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான கவச தகட்டிக்கு மத்தியில் இருக்கின்றோம் என்பது உண்மை. இந்தோ ஆஸ்திரேலியா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கவச தகட்டின் மத்தியில் இருக்கின்றோம் என்பது உண்மை. ஆனால் ஒரு விடயத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த பெரிய கவசத்தகடு என்பது மட்டும்தான் கவசத்தகடு அல்ல. சிறிய சிறிய அளவிலான இன்ட்ரா பிளேட் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். அதாவது உள்ளக அடிப்படையிலான தட்டுக்களின் விருத்தி என்பது நாள்தோறும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்னா என்னால் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் இலங்கையில் நடந்த சிறிய சிறிய அளவிலான புவிநடுக்கங்கள் பற்றிய ஆய்வு கட்டுரைகள் என்னிடம் உள்ளன. ஆகவே அந்த ஆய்வு கட்டுரைகள் குறிப்பிடுவது என்னவென்றால், எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் ஏற்படக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய ரிக்டர் அளவில் புவிநடுக்கம் நிகழவே இல்லை. ஆனால் நான்கு ஐந்து மூன்று இரண்டு என்ற ரிக்டர் அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் தற்பொழுதும் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே மிக பாதுகாப்பான தட்டில் நாங்கள் இருந்தால் என்ன காரணத்துக்காக இந்த சிறிய அளவிலான மிக நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆகவே நாங்கள் பாதுகாப்பாக இரு மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று கூறுபவர்கள் அதற்கு ஏன் இலங்கைக்கு கீழாக சின்ன சின்ன அளவிலான புவிநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதற்கும் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைஞ்சில் ஏன் ஒரு பெரிய புவிநடுக்கம் நிகழ்ந்தது என்பதற்கும் ஒரு மிகப்பெரிய உண்மையை அல்லது அதற்குரிய காரணத்தை கூற வேண்டும். நாங்கள் பாதுகாப்பான தட்டில் இருக்கின்றோம் என்று கூறினால் ஒரு சிறிய அளவிலான நடுக்கம் கூட இருக்கக்கூடாது அல்லது ஒரு ட்ரெமஸ் கூட இருக்கக்கூடாது. ஆனால் இருக்கின்றது என்பது உண்மை, யதார்த்தம். அது தொடர்பாக இலங்கையினுடைய தேசிய கனிய வளங்கள் மற்றும் சுரங்க மறுத்தல் பிரிவு அல்லது தேசிய கட்டட ஆராய்ச்சி பிரிவு கூட தகவல்களை வழங்கி இருக்கின்றது. ஆகவே உண்மையில் அது ஒன்று மக்களை புவிநடுக்கம் தொடர்பாக தெளிவூட்டலை தடுக்கின்ற ஒரு விடயமாகவே நான் பார்க்கின்றேன்.
எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு மக்கள் எப்படியான பாதுகாப்போடு இருக்க வேண்டும், அல்லது சாதாரணமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பொருத்தமானதா? ஒன்பது, பத்து, பதினோராம் தேதிகளில் நாடு பூராகவும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மலையக பகுதிகளிலே ஈரப்பதன் அதிகமாக இருப்பதனால் மண் சரிவு இட ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் ஒரு உரையாடல் இடம்பெறுகிறது. இது தொடர்பில் என்ன நிலைப்பாடு?
உண்மையில் அடுத்த மூன்று நாட்கள் என்பது ஏற்கனவே குளங்கள் இன்று காலை இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட திறந்துவிடப்பட்டிருக்கின்றன என்ற இன்று இரணைமடு குளத்தினுடைய நீரேந்து பிரதேசங்களில் நீர் கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த மழை இன்று ஒன்பதாம் தேதி இரவு பத்து பதினொன்று ஆகிய தினங்களில் சற்று சரிவாக இருக்கும். ஆகவே இந்த இந்த பகுதிகளில் அதிகளவான மழை கிடைக்கும் என்பதனால் இந்த குளங்கள் வான்பாய்கின்ற அளவு மீண்டும் அதிகரிக்கும். ஆகவே இந்த பிரதேசங்களில் தாழ்நிலை பகுதியில் இருக்கின்ற மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஆனால் மலையகத்தை பொறுத்தவரையில் மலையகத்தில் ஏற்கனவே மண் ஈரமான சூழ்நிலையில் நிலச்சரிவுகள் நிகழ்ந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்தால் அந்த மண் வந்து இலங்கையினுடைய நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இன்று வரை அறியப்பட்ட வகையில் மிகப்பெரிய அளவிலான வேறு வேறு காரணங்களும் இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய அளவிலான நிலச்சரிவுகளுக்கு மழையே பிரதானமான காரணமாக இருந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கிடைத்த கனமழை மண்ணுகளுக்கு மண்ணு மண்ணீருள் புகுந்து ஒரு மண் துணிக்கைகளுக்கு இடையிலான பிடிப்பு தன்மையை இழகச் செய்ததன் விளைவாக கிடைத்த விளைவே இந்த அதிகளவிலான நிலச்சரிவு. ஆகவே தொடர்ந்து மழை கிடைக்கும் அந்த பிரதேசங்களில் மண் சரிவுக்குரிய அபாயம் தொடர்ச்சியாக இருக்கின்றது என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளை இந்த மண் சரிவினூடாக நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இனிவரும் காலங்களிலும் இந்த கனமழை தொடரும் தொடர்ந்து அல்லது கனமழையோடு இணைந்த நிலச்சரிவுகள் தொடர்பான விடயங்களில் நாங்கள் மிகவும் அக்கறையோடும் அல்லது போதுமான விழிப்புணர்வோடும் இருந்தால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். என்னை பொறுத்தவரையில் இந்த எதிர்வு கூறக்கூடிய அனர்த்தங்கள் தொடர்பாக உண்மையில் எதிர்வு கூறக்கூடியது என்று சொல்லி சொன்னால் இந்த வானிலை சார்ந்த நிகழ்வுகள் அல்லது வானிலை சார்ந்த அனர்த்தங்கள் மிக தெளிவாக எதிர்வு கூறலாம். அந்த வானிலை சார்ந்த நிகழ்வுகளோடு கூடிய அனர்த்தங்களையும் எதிர்வு கூறலாம் என்ற அடிப்படையில் நிலச்சரிவு நிகழ்வு ஓரளவுக்கு முன்கூட்டியே எதிர்வு கூறக்கூடியது என்பதனால் இந்த எதிர்வு கூறக்கூடிய அனர்த்தங்கள் தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருப்பதன் ஊடாக ஒரு உயிர் தன்னிலும் போகாமல் இருப்பதற்கு நாங்கள் உதவ முடியும்.
ஆம், இப்போது இந்த ஏற்பட்ட புயல் அல்லது வெள்ளத்தின் தாக்கம் என்பது வடக்கு கிழக்கில் அதிகளவான பாதிப்பை மன்னார் மாவட்டத்திலும், இரண்டாவது பாதிப்பை உட்கட்டுமானங்கள் முழுமையாக சேதமடைந்திருக்கக்கூடிய நிலைமை முல்லைத்தீவிலும் ஏற்பட்டிருக்கின்றது. இதனுடைய தாக்கம் வடக்கு கிழக்கில், குறிப்பாக வடமாகாணத்தில் இந்த இரண்டு மாவட்டங்களையும் தாக்கி இருக்கின்றது. ஆனால் மன்னார் மாவட்டத்தில் இன்னும் உட்கட்டுமானம் என்பது பெருமளவில் சிதைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அங்கு கால்நடைகள், அந்த மக்களினுடைய எதிர்கால ஜீவனோபாயம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ஏன் இந்த இரண்டு பிரதேசங்களும் அதிக அளவில் தாக்கத்துக்குள்ளானது? இந்த இரண்டு பிரதேசங்களிலும் அதனது அழுத்தம் அதிகரித்ததற்கு காரணம் என்ன?
உண்மையில் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு பிரதேச செயலாளர்கள் பிரிவுகளில் மன்னார் தீவோடு உள்ளடங்கிய பிரதேச செயலாளர் பிரிவினுடைய பாதிப்புகள் குறைவு. மற்ற மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகளும் அதிகளவான பாதிப்பு நிகழ்ந்ததற்கு காரணம் மன்னார் மாவட்டத்தில் பெய்த மழையை விட மன்னார் மாவட்டத்திற்கு கொண்டு வந்த வர வரத்து நீரினுடைய பாதிப்பே கூடுதலாக இருந்தது. குறிப்பாக மல்வத்து ஓயாவுக்கு கிடைத்த அதிகளவிலான மழை மல்வத்து ஓயாவினூடாக வந்து மல்வத்து ஓயாவின் கீழ் நீரேந்தி பிரதேசங்கள் என்று அழைக்கப்படுகின்ற குஞ்சுக்குளம், கூராய், மடுக்கரை, தம்பனை, எருவிட்டான், ராசமடு, வெள்ளாளக்காடு, நீர் போன்ற பிரதேசங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் நிகழ்ந்திருக்கின்றது. இதனை விட மேலதிகமாக சிப்பியாறு, நாயாறு போன்ற பரங்கியாறு போன்ற பிரதேசத்தினுடைய ஆற்று நீரினூடாக கொண்டு வரப்பட்ட மிக அதிக அளவிலான வெள்ளமே இந்த மன்னார் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை கொண்டு வந்தது. இதே காரணம்தான் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு மிக அதிக அளவிலான பாதிப்புகள் ஏற்பட காரணமாக இருந்தது. பேராறிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர் அல்லது முள்ளிவாய்க்கால் ஊடாக கிடைத்த நந்திக்கடல் அல்லது வட்டுவாகல் பாலத்தினூடாக கிடைத்த நீர் அல்லது இரணமடுவினுடைய மேலதிகமான நீர் போன்ற நீர் வெளியேற்றம் போன்ற காரணங்களே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மிக அதிக அளவிலான பாதிப்பை கொண்டு வந்தது. குறிப்பாக அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைத்திருந்தாலும் கூட இந்த பிரதேசங்களுக்கு, குறிப்பாக மன்னார் மாவட்டத்திற்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் அதிகளவிலான பாதிப்பு நிகழ்ந்தமைக்கான காரணம் மன்னாருக்கு மிகப்பெரிய அளவிலான நீரை கொண்டு வந்த மல்வத்து ஓயாவும் முல்லைத்தீவினுடைய பிரதேசங்களினூடாக கடலை சென்றடைந்த குளங்கள் மற்றும் ஆறுகளினுடைய மேலதிக நீருமே மிக பிரதானமான பாதிப்புக்கு காரணமாக அமைந்திருந்தது.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்கள் அல்லது மக்களுக்கு எவ்வாறான ஒரு பாதுகாப்பு கருத்துக்கள் உங்களிடம் இருக்கின்றது? காலநிலை தொடர்பாக இனிவரப்போகின்ற இந்த மார்கழி மாதம் என்பது மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கின்றது. மழை வீழ்ச்சி, அதே போன்று கடல் கொந்தளிப்பு என்று பல விடயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கின்றது. இந்த பால பகுதியில் மக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு, குறிப்பாக மலையக மக்கள் அடங்கலாக ஒட்டுமொத்த நாட்டுக்கும் எவ்வாறான கணிப்பு உங்களிடம் இருக்கின்றது? அது தொடர்பாக ஏதாவது முன்னெச்சரிக்கை கருத்துக்கள் மேலதிகமாக உங்களிடம் இருக்கின்றது?
பொதுவாக எங்களுடைய வடகிழ பருவக்காற்றினுடைய காலம் ஜனவரி வரைக்கும் தொடரும் என்பதனால டிசம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் வடகிழ பருவமழைக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மேடன் ஜூலியன் அலைவினுடைய வருகை இருக்கும் என்பதனால எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட நாங்கள் தொடர்ச்சியாக அதிகளவிலான மழை பெறுவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றோம். கடந்த காலங்களைப் போல் அல்லாது அண்மித்த காலங்களாக வடகிழ பருவமழையினுடைய செறிவும் தாக்கமும் ஆரம்ப காலத்தில் வடகிழ பருவமழை என்பது வடக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், தென்கிழக்கு பிரதேசம் போன்றவற்றிலேயே அதிகளவிலாக பதிவாகிய நிலைமைகள் காணப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது இந்த வடகிழ பருவமழை காரணமாக இலங்கையுடைய மேல் மாகாணம், வடமேல் மாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம் போன்றனவும் அதிக அளவிலான மழை வீழ்ச்சியை பெறுகின்றன. ஆகவே இன்னமும் மழைக்குரிய நிலைமைகள் இருக்கின்றன என்பதனால் மக்கள் தொடர்ச்சியாக இந்த வடகிழக்கு பருவமழை முடியும் வரைக்கும் சற்று அவதானமாக இருப்பது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும். நான் பல இடங்களில் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட அனர்த்தம் நிகழும் என்பது தொடர்பான சாத்தியத்தன்மையை அறிந்து அது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருந்தால் அதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறைவாக இருக்கும். மக்கள் அது தொடர்பாக சிரத்தையற்று இருந்து அல்லது ஒரு அக்கறையின்றி இருந்தால் அதன் மூலம் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே டிசம்பர் மாதத்தினுடைய பதினைஞ்சாம் தேதிக்கு பின்னரும் மழையினுடைய சரிவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதனாலும் ஜனவரி வரைக்கும் இந்த மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதனாலும் தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் விடயங்கள் தொடர்பாகவும் மழை தொடர்பான முன்னறிவிப்புகள் தொடர்பாகவும் மக்கள் அவதானமாக இருப்பதனூடாக மக்கள் இந்த அனர்த்த விழிப்புணர்வு தொடர்பான எச்சரிக்கைகளை புறந்தள்ளாது அல்லது அனர்த்த விழிப்பூட்டல் தொடர்பான விடயங்களை உண்மையில் அச்சப்பட தேவையில்லை. உண்மை அச்சப்பட தேவையில்லை என்பதன் அர்த்தம் என்னவென்றால் உண்மையில் மக்கள் இது தொடர்பாக பயன் கொள்ள தேவையில்லை. ஆனால் ஒரு விழிப்போடும் அது தொடர்பான அறிவோடும் இருப்பது அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமாக குறைக்கும். ஆகவே மக்கள் இலங்கையினுடைய சாத்தியமான அனர்த்தங்கள் அல்லது அதனோடு தொடர்புடைய பாதிப்புகள் பற்றிய விடயங்களை அறிந்து கொள்வதனூடாக இந்த அனர்த்தங்கள் எப்பொழுது ஏற்பட்டாலும், இன்று இல்லை அல்லது நாளை இல்லை என்று ஒரு நாள் ஏற்பட்டாலும் கூட அவற்றிலிருந்து தங்களுடைய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பல வேலைப்பளுக்களின் மத்தியிலும் இணைந்து கொண்டு மக்களுக்கு புரிதலுக்காகவும் மக்களின் பாதுகாப்பு கருதியும் பல முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.